இங்க ஒரு பொண்ணுக்கு ஒரே டைம்ல 3 பேர் ப்ரொபோஸ் பண்றாங்க. இந்த பொண்ணு அவங்கள யாரை சூஸ் பண்றதுன்னு தெரியாம அவங்க கையில இருக்க ரிங்கெல்லாம் பாக்குறா. அந்த பொண்ணு அங்க இருக்கிற ஒரு பணக்காரங்கிட்ட இருந்த ரிங்கை வாங்கி அவளோட கையில போட்டுக்கிறா. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பாக்குறா. அதுல அவன் பணம் இருக்கிற திமிர்ல அந்த பொண்ணு கிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிறான். இந்த பொண்ணு உடனே அவங்க கிட்ட எனக்கு உன்னைய கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்ல, உடனே இங்க இருந்து வெளியே போன்னு சொல்றா. அவன் அந்த பொண்ணு கிட்ட இதுக்காக நீ ஒரு நாள் வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பொண்ணு அடுத்ததா அங்க பாக்குறதுக்கே அழகா இருக்கவங்க கிட்ட இருந்த மோதிரத்தை வாங்கி போடுறா. இந்த பொண்ணு மறுபடியும் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும்னு நினைச்சு பாக்குறா. அதுல அவன் அழகா இருக்கிறதுனால நிறைய பொண்ணுங்க கூட கனெக்ஷன்ல இருக்கான். இந்த பொண்ணு அதை நினைச்சு பார்த்துட்டு நான் உன்னையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உடனே இங்க இருந்து வெளியே போன்னு சொல்றா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் நினைச்சா உன்ன மாதிரி 1000 பொண்ணுங்க வந்து நிப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். மூணாவதா ஒருத்தன் அங்க பார்க்கவே பாவமா இருக்கான். அவன் அந்த பொண்ணு கிட்ட எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் உங்களை ரொம்ப நல்லா லவ் பண்ணிட்டு இருக்கேன், என்கிட்ட இப்ப உங்களுக்கு சரியான மோதிரம் வாங்குறதுக்கு காசு இல்ல, ஆனா நான் ஃபியூச்சர்ல கன்ஃபார்ம் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு அவன் கையால செஞ்ச மோதிரத்தை கொடுக்குறான். அந்த பொண்ணும் அதை வாங்கி போட்டுக்கிறா. இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும்னு மறுபடியும் யோசிச்சு பாக்குறா. அதுல அவன் வேலைக்கு போயிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப பாசமா பேசுறான். அவன் அவகிட்ட உன்னாலதான் இது எல்லாமே, இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீ மட்டும் தான் காரணம், நீ என் மேல நம்பிக்கை வச்சதுனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், நான் ரொம்ப நாளா உனக்கு தகுதியான ஒரு மோதிரம் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டேன், அது இன்னைக்கு நிறைவேற போகுதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு விலை அதிகமான ஒரு மோதிரத்தை தரான். அவளும் அதை வாங்கி போட்டுக்கிறா. அவ ஆசைப்பட்ட மாதிரி அவளோட வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த 3 பேர்ல உங்களோட வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.